Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா மல்லித்தழை வாங்கினோம் அப்படின்னா அதோட அந்த வேர் பகுதியை நம்ம எடுத்து தூர போட்டுருவோம் கட் பண்ணிவிட்டு. ஆனால் அந்த தண்டு பகுதியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சட்னியே பண்ண போகிறோம். தோசைக்கு மட்டும் இல்லை, நல்லா சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த சட்னியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தண்டோட அந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தண்டில் செய்த சட்னின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா சுட சுட இட்லிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கெல்லாம் கூட அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபி தான். இந்த தண்டு பகுதியில் நம்ம சாப்பாடு தாளிக்கலாம், சூப்பு பண்ணலாம், ரசம் பண்ணலாம், இதெல்லாமே பண்ணலாங்க. அதனால் பெரும்பாலும் இந்த தண்டு பகுதியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த சட்னி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேர் பகுதியுமே க்ளீன் பண்ணிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், நல்லா அலசிட்டு வடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துருக்குறேங்க. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போயிருமானா இல்லைங்க. இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு காலையில் நீங்கள் சட்னி ரெடி பண்ணாலும் சில சமயம் நம்ம குழந்தைங்களுக்கு மத்தியான நேரம் நம்ம கொடுத்து விட்டோம், டிஃபன் கொடுத்து விட்டுறோம் அப்படின்னா கூட சட்னி கெட்டு போகாது. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு வரமிளகா, அஞ்சாறு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, நான் நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நிறம் மாறக்கூடாது. அதே சமயத்தில் கொஞ்சம் நிறம் மாறுற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். அப்படி வதக்கிறப்போ இந்த கடலைப்பருப்புமே நல்லா வறுபட்டு வந்துடும். தனி பச்சை மிளகா சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வரமிளகா சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்து வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்துட்டோம் அப்படின்னா சட்னி வந்து சாயங்காலம் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாது. காலையில் அரைச்சி வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தேங்காய் நல்லா உதிரியாக வர்ற அளவுக்கு எண்ணெயில் வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சட்னி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காவும் நல்லா எண்ணெயில் வறுப்பட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மல்லி இலையோட தண்டு பகுதியை தண்ணி இல்லாமல் சேர்த்து நல்ல மசாலாவோட பரட்டி விட்டுக்கோங்க. மல்லி இலையில் நமக்கு இருக்கிற சத்தை விட அதோட தண்டு பகுதியில் தான் அதிகமாக சத்து இருக்குது. நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது தான் மல்லி இலை, புதினா இலை இதெல்லாமே. அதனால் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது குழந்தைங்களுக்கு இந்த மல்லி சட்னி, புதினா சட்னி எல்லாம் செஞ்சு கொடுங்க. புதினா சட்னியெல்லாம் குறிப்பாக பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல பசியை தூண்டக்கூடியதுங்க. இப்போ நம்ம மல்ல மல்லி இலையோட தண்டு பகுதியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம்.
ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். நான் வந்து சின்ன ஜார் எடுத்துருக்கிறதுனால ரெண்டு தடவையாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். எடுத்த உடனே நிறைய தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். தேவையான லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்து மிக்சி ஜாரை அலசி நம்ம சட்னியில் கலந்துக்கலாங்க. நீங்களும் இந்த மல்லி தண்டு பகுதியை வச்சு சட்னி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. ஒருவேளை என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜில் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க, ஹாஃப் வீடியோ தான் வருது அப்படின்னா மறக்காமல் என்னோடய அம்மாவின் கையளவு சோறு சேனல் ஒன்று, இன்னொன்று cook with Amma cooking and vlogs, இது இன்னொரு சேனல். இந்த ரெண்டு சேனலில் ஏதாவது ஒரு சேனலில் இந்த வீடியோ அப்லோட் ஆகிருக்கும். கட்டாயம் பாருங்கள். ரெண்டு சேனல் சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல யம்மியான ரெசிபிஸு, டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாம் இருக்கும். ஆரோக்கியமானதாக கூட இருக்குங்க எல்லா வீடியோஸிலும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு லைட் க்ரீன் கலரில் தான் இருக்கும். இதுவே நம்ம தேங்காய் சேர்க்கலை அப்படின்னா நல்லா அந்த மல்லியோட க்ரீன் கலரில் சட்னி வந்து பார்க்குறதுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சட்னியை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கணக்காக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. தாளிப்பு கரண்டியாக அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் இதுக்கு தேங்காய் எண்ணெய் தாளித்தாலும் சரி, இல்லை எப்போவுமே நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, நான் கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து தாளிக்கும் போது அந்த சட்னி நம்ம தொட்டு சாப்பிடும்போது அந்த கடலைப்பருப்பு நம்ம வாயில் கடிப்படும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம சட்னியில் தாளிப்பை கொட்டிட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சுட சுட சாதத்துக்கு அல்லது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு மல்லி இலை தண்டு சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.